யாழ் பல்கலைக்கழகத்தின் பகிடிவதை காரணமாக உடலியல் ரீதியான துன்புறுத்தல் வன்கொடுமைகளால் மனித உரிமை மீறப்பட்டு தனது பல்கலைக்கழக கல்வியை இடைநிறுத்துவதாக பாதிக்கப்பட்ட யாழ் பல்கலைக்கழக மாணவன் ப சுஜீவன் வேதனையுடன் கூறியுள்ளார். குறித்த மாணவன் இது தொடர்பில் தனது முகநூல் வாயிலாக பகிரங்கமாக தனது வேதனையையும் பிரச்சனையும் தெரிவித்துள்ளார்.
ஆ சீன் என்ன உனக்கு? என்ன உனக்கு
தெரியும். நான் என்ன நினைக்கிறேன்?
விளங்கல. என்ன சீன் போடுற நீ?
நீ
இதுதான் சீன், இதுதான் சீன்.
என்ன
விளங்க இல்லை. ஏற பைக்கில் ஏற, டேய் பைக்கில் ஏறா, ஏறாது.
என்ன
இதுதான் சீன் சரியா?
என்னண்ணா அப்போ நான் சாப்பாடு கட்ட போகிறேன் உங்களுக்கு.
நான் உனா சொல்லியிருக்கேன் பைக்கில் ஏறேன்னு சொல்லியிருக்கேன் சரியா?
ஏன் இப்போ வந்து கேட்கணும்?
பைக் என்னதுக்கு ஏறணும் சொல்ல வேணாம் உனக்கு, என்னதுக்கு ஏறணும் கட்டாயம் சொல்லணும். நான் ஒன்றா நிற்க சொன்னா நீ நில் சரியா?
பாரம் நான் மெடிக்கல் கொடுக்கணும். நான் நேற்று தான் ஹாஸ்பிட்டல் வந்து.
எத்தனை மணி? எங்கே பாடம் எங்கே பாடம் நான் பாடமா எங்கே பாடம் உனக்கு? ஆ அண்டே இருக்கிறா நீ பேக்கிங் செய்ய மாட்டீங்க, பேக்கிங் செய்ய மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க. வழிகிட்ட சைனா சைனா விளங்கல.
ஏன் நான் உங்களுக்கு ஏன் நினைக்கிறேன்? நான் ஏன் உங்களுக்கு நினைக்கிறேன்?
நான் யாரும் தெரியுமா உனக்கு? நான் யாரும் தெரியுமா உனக்கு?
ஏன் என்ன என்ன
நானா என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும் உனக்கு? கேம்பஸ்ல வந்து நான் எந்த இயர்? நான் ஃபைனல் இயர்.
பயணி
அப்புறம் என்ன ரேக்கிங் பண்ணிக்கல அந்த பா என்ன எழுதி தராட்டி அப்புறம் என்ன எங்களுக்கு எழுதி தராம யாருக்கு எழுதி தர போறேன்? நாங்க நிர்வாகம் சரியா? நீ வந்து வேற யூனிக்கு நீ வா, நீ வா, நான் உனக்கு இருக்கு உனக்கு பார்த்து நினைக்கிறேன்.
வருவேண்ணா.
ரெண்டு பேரையும் பார்த்துட்டு குறிப்பா சொல்லிக்கிறாரு. அதோட விளாங்க உங்களுக்கு சரியா?
Colombo இல் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.